காய்ஸ், மானாமதுரைக்குள்ள என்டர் ஆக போகிறோம். ஆல்மோஸ்ட் பாண்டிச்சேரி ரைடு முடிச்சுட்டு வீட்டுக்கு போக போகிறோம். நல்லபடியாக வீட்டுக்கு போய் சேருவோம். அது எப்படி சொல்கிறது, இந்த குழந்தை எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. மானாமதுரைக்குள்ளே ரீச் ஆகிட்டு மானாமதுரையோட விலாகை எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். தெரில, பார்ப்போம். அடுத்தடுத்து வீடியோ கிடச்சுன்னா அப்படியே எல்லா வீடியோ பிட்டு பிட்டு பிட்டாக தான் இருக்குது. எல்லா வீடியோ சேர்த்து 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 தான் ஒரு வீடியோ இல்லை ரெண்டு வீடியோ போடுவேன், அவ்வளோதான். பாண்டிச்சேரி ரைடுன்றது அவ்வளோதான். மற்றவங்க மாதிரிலாம் நம்மளுக்கு கண்டென்ட்டுக்கு பேசவும் தெரில, கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணவும் தெரில. லிவ் the momentum அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான். ஆன் the camera எதுவும் நல்லா இல்லைனாலும் ஆஃப் the camera செம்மையாக இருந்தது பாண்டிச்சேரி ரைடு. எனக்கு என்ன வருத்தம்னா ஆரோவில்லும் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டும் பார்க்க முடியாது தான். ஏதோ பீச் போனது, பீச் நல்லா பார்த்துட்டு நீட்டாக வந்தாச்சு. இப்போ அந்த ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது, அந்த ஒரு பாயிண்ட்டையும் ஃபில் பண்ணிக்கலாம். நயாரா இல்லை எஸ்ஆர் ஏதாவது வந்துச்சுன்னா ஃபில் பண்ணிக்கலாம். நீ தொலைந்தாயோ அப்படி செத்த கோயில ஏம்ல இப்படி ஊடல வர்ற? இங்கெல்லாம் கிரிக்கெட் ஆட வந்திருக்கேன் காய்ஸ். எனக்கு கிரிக்கெட்டு, டூரிசம் இது ரெண்டு தான். கிரிக்கெட் அண்ட் டூரிசம் தான் நம்ம பைக்லேயே எழுதிருக்குன்னா பாருங்களேன், அலைவு இல்லை. கிரிக்கெட் அண்ட் டூரிசம் தான் நம்மளுக்கு எப்போவுமே. என் மச்சான்ஸ்லாம் அங்கே சென்னையில் இருந்தாப்புல வர சொன்னார், போக முடியல. அவங்க ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணி பயங்கரமாக இது பண்ணிட்டுருக்கானுங்க. அன்ரிலேட்டட். What if?